Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். அவன் அவன் நாட்டுக்காக தான் உயிர் விடுவான். இப்போ வந்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சினிமாவுக்காக வந்து உயிர் விட்டுருக்காங்க. அது எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநிலங்களில் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா pushpa 2 படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த pushpa 2 பார்க்கறதுக்காக ஒருத்தர் மனைவி இழந்திருக்காரு, ஒருத்தர் மகனை இழந்திருக்காரு, நிறைய பேருக்கு அடிதடி எப்படி வேணாலும் சொல்லலாம். மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க. இந்த படத்துக்காகலாம் போயிட்டு இப்படி அடி வாங்கி உத வாங்கி இந்த படத்தை பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியல. இந்த படத்தை பொறுத்த அளவுக்கு நல்லா இருக்கு. ஏன் ஒரு நாள் தள்ளி பார்த்தா தான் என்ன, இன்னைக்கு வந்து ஒருத்தர் வந்து மனைவி இழந்துட்டு ரெண்டு குழந்தைகளோட ரொம்ப பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. கூத்தாடிகளை கூத்தாடிகளை மட்டும் பார்க்கணும்னு சொல்லுவாங்க, அது மாதிரி தான் இதுவும். நடிகனா நடிகனா மட்டும் பாருங்க, தேவையில்லாம வந்து அவர் பூஜை அறையெல்லாம் உட்கார வச்சு அழகு பார்க்க வேணாம். ஏன்னா நம்ம ஒரு ஒரு ரூபாயும் எடுத்துட்டு போயிட்டு சினிமா தேட்டரில் செலவு பண்றதுனால தான் அவங்க மொத்த பேரும் வந்து ஸ்டார். அதனால நம்ம குடும்பத்தை இழந்துட்டு தான் போயிட்டு அந்த படத்தை பார்க்கணும்னு அவசியமே இல்லை. இதை ஒவ்வொரு மக்களும் வந்து புரிஞ்சுக்கினாலே நம்ம நடிகனை நடிகனா மட்டும் பார்க்கலாம், தலைவனா தலைவனா மட்டும் பார்க்கலாம் அப்படின்றது எல்லாருக்குமே வந்து புரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா pushpa 2 எப்படி இருக்கு வாங்க பார்க்கலாம். pushpa 2 இயக்குனர் பெயர் வந்து டைரக்டர் சுகுமார், அப்புறம் ராஷ்மிகா மந்தனா, தேவி ஸ்ரீ பிரசாத், பகவத் பாசில், அல்லு அர்ஜுன், அதே போல ஏகப்பட்ட நடிகர் பட்டாளங்கள் வந்து இந்த புஷ்பா 2ல வந்து இருக்காங்க. pushpa 2 திரைப்படம் பார்த்தோம்னா 3.5 மணி நேரம். எந்த ஒரு இடத்துலையுமே வந்து பார்த்தாங்க அப்படின்னா ஒரு சலிப்பே வந்து இருக்காது. ஆனால் என்ன ஒன்று, ஒரு 20 நிமிஷம் கட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் தோணுது. ஏன் அந்த 20 நிமிஷம் அப்படின்னா ஸ்டார்டிங்கு, அப்புறம் நடுவில் வந்து ஒரு சேரீ கட்டிட்டு வந்து ஒரு சாங் ஒன்று பாடிட்டு இருக்காரு. அந்த சாங்கும் அந்த டைலாக்ஸு ஃபைட்டு எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட 25 நிமிஷம் வந்து அந்த சாங்கு டைலாக் மொத்தமே வந்து அவ்வளோ பெரிய டூரேஷனாக இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் இயக்குனர் வந்து கொஞ்சம் ஃபில்டர் பண்ணியிருந்தாருன்னா படம் இன்னமும் வந்து ரொம்ப டாப்பாகவே இருக்கும். படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புஷ்பா 1 பார்த்தீங்கன்னா கூலியாக இருந்து அப்படியே டானா வந்து வளர்ந்துட்டு இருக்காரு. புஷ்பா 2ல வந்து டானாவே வந்து இந்த படத்தில் முழுக்க முழுக்க வந்து இருக்காரு. அதனால் பார்ட் 1 புஷ்பா பார்த்தவங்க எல்லாருமே வந்து பார்த்தாங்க அப்படின்னா பார்ட் 2 கரெக்டாக வந்து கனெக்ட் ஆகும். நிறைய வந்து படத்தில் வந்து ரொம்ப ட்விஸ்டெல்லாம் இருக்குது. அதே வந்து நல்லா வந்து இயக்குனர் வந்து கொடுத்துருக்காரு. ஃபைட் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து சொல்லணும். ஃபைட் அவ்வளோ அருமையாக வந்து பண்ணியிருக்காங்க. அதே போல் டைலாக் டெலிவரியும் ரொம்ப அழகாக இருந்தது. மொத்தத்தில் இந்த படத்தை திரையரங்கில் வந்து சந்தோஷமாக வந்து பார்த்துட்டு போகலாம். ஆனால் படம் டிக்கெட்டு ஃப்ரீயாக இருந்தால் மட்டும் தயவுசெய்து வந்து பாருங்கள். முதல் நாள் தான் அந்த படத்தை பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது. அதே டூரேஷனு, அதே கதை, அதே ஹீரோ, அதே ஹீரோயின் தான் ரெண்டாவது காட்சியில் போனாலும் அவங்க தான் எல்லாமே நடிக்க போகிறாங்க. அதனால் நம்மளுக்கு முதல் வந்து குடும்பம் தான். அந்த குடும்பத்தை வந்து பார்த்துட்டு கூட்ட நெரிசல் இல்லாமல் தயவுசெய்து படத்தை எல்லாருமே போயிட்டு பாருங்கள். புஷ்பா 3ல நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.